டான்சில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு ஏதோ மருந்து இருந்தால் சொல்லுங்களேன். ஆப்ரேஷன் இல்லாமல் இதை வந்து குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். நான் மருந்து கேட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு. சொல்ல ஏதாவது மருந்து இருந்தால் அந்த டான்சிலுக்குன்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் இல்லாத மருந்து சொல்லுங்கள். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Dr.M.Mohammed Hanifa பேசுகிறேன். ஸோ ஒரு டான்சில் இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து இஞ்சி பூண்டு வெங்காயம் அரைச்சி ஒவ்வொரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து தேன் கலந்து தொண்டையில் படுற மாதிரி வச்சுருந்து ஒரு நாளைக்கு 4-5 தடவை இது மாதிரி செய்யணும். அதுபோல் ஒரு டம்ளர் சுடு தண்ணியில் எலுமிச்சை பழம் புளிச்சு விட்டு இஞ்சி பூண்டு வெங்காயம் இதை அரைச்சி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து 2 டீஸ்பூன் தேன் கலந்து இது ஒரு நாளைக்கு 3 வேளை குடிக்கணும். அதே போல் அவங்களுடைய பெருவிரல் இருக்குல்ல, பெருவிரல் வந்து நல்லா அழுத்தம் கொடுத்தோம்னா அந்த பெருவிரல் கையில் சேர்கிற பகுதியை வந்து நல்லா திருவி அழுத்தம் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து டான்சில் பிரச்சனை முற்றிலும் குணமாகும். அதே போல் தொண்டை குழி, இந்த குழி பகுதியில் இருக்குல்ல, அதில் வந்து பெருவிரலையும் ஆட்காட்டு விரலையும் சேர்த்து அந்த தொண்டை குழியை வந்து 14 முறை அழுத்தம் கொடுத்து இருக்கும்போது இந்த டான்சில் பிரச்சனை முற்றிலும் குணமாகும் இன்ஷா அல்லாஹ்.